பாவத்தை லைட்டா ருசி பார்க்குறீங்க, இச்சைகளுக்கு கொஞ்சம் போல இடம் கொடுக்குறீங்க, சிற்றின்பத்தை சில நேரம் அனுபவிக்கிறீங்க. அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையை பாருங்க எவ்வளவு பரிதாபமாக முடியும். காரணம் ஒன்னே ஒன்றுதான், பாவத்துக்கு ஒரு சம்பளம் உண்டு. நீங்க விளையாடுறீங்கல்ல, அது எந்த விதமான பாவமானாலும் சரி, அது வாலிய பிராயத்துல பாவமானாலும் சரி, குடும்பமான பிறகுள்ள பாவமானாலும் சரி, வயசானவங்க பிறகு சிந்தனையிலேயே சிந்திச்சு சிந்திச்சு பாவங்களானாலும் சரி, அவருடைய பார்வைக்கு மறைவானது ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே வெளியரங்கமா இருக்கு, தெளிவா தெரியும். அப்ப அந்த தேவனுக்கு கீழே தான் நீங்க இருக்கிறீங்க. அதான் யோசேப்புக்கு பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும் போது சொன்னார், என் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி அப்படின்னு அர்த்தம் என்ன? அவருடைய கண்கள் எல்லா இடத்துலயும் இருக்கு, எல்லாம் பார்க்குது. அவருடைய பார்வையில நான் எப்படி பாவம் செய்ய முடியும்? அதை மட்டும் யோசிங்க. அவர் எல்லாரையும் பார்க்கிற தேவன், எவ்விடத்திலும் இருந்து. அதான் முக்கியம். நீங்க எந்த பாவம் செய்தாலும் சரி, அது யாருக்கும் தெரியாம செய்தாலும் சரி, இல்ல இருவர் உடன்பட்டு செய்தாலும் சரி, யாருக்குமே தெரியல. வேதம் சொல்லுது, பாவம் உங்களை காட்டி கொடுக்கும். ஆனா நீங்க செய்யக்கூடிய எந்த பாவத்திற்கும் ஒரு சம்பளம் உண்டு, ஒரு விலை உண்டு. ரோமர் 6:23 சொல்லுது, அது மரணம் என்று சொல்லுது.